அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து கீழ் வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். அதுபோக டைனிங் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி தான், செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. வீடு நீட்டான வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். வீடு வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புங்க, ஓனர் நம்பர் தரப்படும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். வீடு கீழ் வீடு, வீடு பெரிய வீடு. வாடகை வந்து 15,000 ரூபா. வாசல் தெற்கு பார்த்த வாசல். அது போக கார் பார்க்கிங் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. மெயினான ஏரியா தான். ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்குது.